Hi hello, welcome to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். ஒரு 10 to 15 நிமிஷத்துக்குள்ளே ரெடி பண்ணிடலாம். வாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் என்னென்ன பொருள்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கோஸ் வந்து உங்கள் விருப்பம் தான், தேவை உங்களுக்கு விருப்பம்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாம். அப்புறம் 2 பச்சை மிளகா, இதெல்லாம் வந்து வாசனைக்காக. என்னென்னு பார்த்தீங்கன்னா புதினா, அப்புறம் வந்துட்டு சோம்பு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக, அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு தனி மிளகாத்தூள் தேவைப்படும், கார்ன்ஃப்ளவர், மைதா கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் கடலை மாவு, அரிசி மாவு சேர்த்துக்கலாம், நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ அரிசி மாவு என்கிட்ட கிடையாது. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கிறேன். அப்புறம் கோஸ் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன், அது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கூட பச்சை மிளகா எல்லாமே சேர்த்தாச்சு. அப்படியே எல்லாத்தையும் கொட்டி மிக்ஸ் பண்ண வேண்டியதான், வேறு எதுவுமே இல்லை. அப்புறம் வந்துட்டு வாசனைக்காக கொஞ்சமாக வந்துட்டு புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அதை நான் சொல்ல மறந்துட்டேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்க போகிறோம். அப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக சால்ட் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தா நல்லாயிருக்கும். சரிங்களா? இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு இல்லைன்னா வெறும் இஞ்சியை மட்டும் நசுக்கி அப்படி கூட சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே சேர்த்தா நல்லாயிருக்கும். திரும்பவும் சொல்லிடுறேன் என்னென்ன சேர்த்துருக்குன்னு சொல்லிட்டு. வெங்காயம், அப்புறம் முட்டைகோஸ் வந்து கொஞ்சமாக, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சால்ட்டு, பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் கடலை மாவு, கொஞ்சம் சோள மாவு. சோள மாவுக்கு பதிலாக வந்து மைதா கூட சேர்த்துக்கலாம். அரிசி மாவு கூட வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இப்போ அரிசி மாவு இல்லை, அதனால் சேர்க்கல. அப்புறம் வந்து சில்லி பவுட்ரு, தனி மிளகாய் தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டு நல்லா கலராக கிடைக்கும். அதெல்லாம் கலராகலாம் எங்களுக்கு வேணாம், அதனால் நாங்கள் இப்படியே வந்து சேர்த்துக்கிறோம். கூட வந்து ஒரு சிட்டிகை வந்துட்டு நம்ம பேக்கிங் சோடா போட்டால் போண்டா நல்லா உங்களுக்கு புஷ்ஷுன்னு கிடைக்கும். அது விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாம். நான் வந்து கொஞ்சமாக வந்துட்டு சேர்க்க போகிறேன் பேக்கிங் சோடா. ரொம்ப ஒரு பிஞ்ச் தான், ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் போட்டால் போதும். ஃபஸ்ட்டு நம்ம கையிலே பிசைஞ்சிடணும், தண்ணி தேவைப்படாது. வெங்காயத்துலேருந்து தண்ணி விடும், அந்த தண்ணியே வந்து போதுமானது. தேவைப்பட்டால் சும்மா ஒரு சொட்டு மட்டும் நம்ம தெளித்து பிசைஞ்சிக்கலாம். நம்மளுக்கு வெங்காயத்துலேருந்து தண்ணி விடும், அதை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்திங்கன்னா நல்லா எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகி வரணும். ஸ்டாப் பண்ணு, ஆன் பண்ணு.
சில்லி பவுட்ரு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிறேன். இதில் வந்து கடலை மாவு தான் அதிகமாக இருக்கணும் நம்மளுக்கு வந்துட்டு. இப்போ சோள மாவு, இப்போ கடலை மாவு ஒரு 3 ஸ்பூன்னா சோள மாவு 1 ஸ்பூன், அந்த கணக்கில் போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா கரெக்ட் ஆகிடுச்சு. இப்போ அப்படியே நம்ம வந்துட்டு சூடான எண்ணெயில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி நல்லா போண்டா போல் பிடிச்சி போட்டுற வேண்டியதான். நம்ம வாங்க டேரெக்ட் எண்ணெயில் பிடிச்சி போட்டுடலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு வச்சிடலாம். ஓகேவா? இந்த டைமில் வேறு கரண்ட் போயிடுச்சு, அதனால் கொஞ்சம் லைட் கம்மியாக இருக்குது. எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு போட்டு எடுத்துடலாம். காஞ்சிச்சான்னு பார்க்கறதுக்காக கொஞ்சம் போட்டு பார்த்தேன். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்துட்டு சின்ன சின்ன உருண்டையாக வந்துட்டு, இது ஆக்சுவலாக வந்து ஆனியன் போண்டா, அதனால வெங்காயம் அதிகமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு மாவு வேணும்னா கூட நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். வெங்காயம் அதிகமாக போட்டால் தான் எங்கள் வீட்டில் பிடிக்கும். மைதா மாவு இல்லைன்னா வந்துட்டு கோதுமை மாவில் கூட ட்ரை பண்ணலாம். நான் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. அதுபோல் வீட்டில் உங்ககிட்ட அரிசி மாவு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு இல்லை, அதனால நான் சேர்க்கல. அரிசி மாவு போட்டால் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். வெறும் கோதுமை மாவு மட்டும் வீட்டில் இருந்தால் கூட வெறும் கோதுமை வச்சு ட்ரை பண்ணுங்க, நல்லா வரும். எண்ணெயில் வந்து போண்டா சல சல நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு. பார்த்தீங்கன்னா என்ன கலர், நம்ம வந்துட்டு இன்னைக்கு கலர் பொடியே சேர்க்கல, நம்மளுக்கு இந்த கலரே போதும். உங்களுக்கு நல்லா கலராக கிடைக்கணும்னா நீங்கள் காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நல்லா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கலர் பார்த்தீங்கன்னா சூப்பராக கோல்டன் கலரில் வந்திருக்கு. நல்லா ரெட் கலரில் வேணும்னா உங்களுக்கு நீங்கள் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது கிட்டத்தட்ட பகோடா மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் வெங்காயம் தான் நிறைய இருக்குது. நம்மளுக்கு வந்து மாவு வந்து கம்மியாக இருக்குது. எங்களுக்கு இப்படி தான் பிடிக்கும். உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் மாவு அதிகம் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆனியன் போண்டான்றதுனால நாங்கள் வந்து இப்படி செய்கிறோம். கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். சூப்பராக வந்துருக்கு பார்த்தீங்களா, நல்லா கிறிஸ்பியாக.
எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கிறிஸ்பியாக இருக்குது. அரிசி மாவு சேர்க்கலனால, ஆனால் கடல் மாவு சேர்த்துருக்கோம்ல, அதனால கிறிஸ்பியாக இருக்குது. முக்கியமாக வந்து இந்த புதினா சேர்த்துருக்கு பார்த்தீங்களா, அந்த புதினா சோம்பு ஸ்மெல் வந்து செமையாக இருக்குது. இஞ்சி பூண்டுலாம் சேர்த்துக்கிறதுனால வாசனை பக்காவாக இருக்குது. அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் புதினா சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இது போல் நிறைய வந்துட்டு வீடியோஸ்லாம் வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.